ஹே காய்ஸ், பறவைகள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மைக்ரேட் ஆகி போகும் அப்படிங்கிறது நம்மள எல்லாருக்குமே தெரியும். அப்படி மைக்ரேட் ஆகிற பறவைகள் பல நாட்கள் வானத்துல பறக்க வேண்டியது இருக்கு. அப்படி பல நாட்கள் நிக்காம பறக்கிற அந்த பறவைகள் எப்படி ரெஸ்ட் எடுக்கும்னு யோசிச்சிருக்கீங்களா? அந்த மாதிரி பல நாள் வானத்துல பறக்கிற பறவைகள் வானத்துல பறந்துட்டு இருக்கும் பொழுதே சின்னதா தூக்கம் தூங்கும்னு சொல்றாங்க. அந்த மாதிரி தூங்கக்கூடிய பறவைகள்ல 4 பறவைகளை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க தெளிவா பார்க்கலாம். அந்த வரிசையில நம்ம முதல்ல பார்க்க போற பறவை ஆர்டிக் டர்ன். இந்த பறவை இடம்பெயர்ந்து போற பறவைகள்லயே ரொம்ப தூரம் போற பறவையா இருக்கு. ஆர்டிக்ல இருந்து அண்டார்டிக் வரைக்கும் இந்த பறவை இடம்பெயர்ந்து போகுது. இந்த பயணத்தப்போ ஆர்டிக் டர்ன்ஸ்னு சொல்லப்படக்கூடிய இந்த பறவைகள் சின்னதா தூக்கங்களும் தூங்குது. அதுவும் வானத்துல பறந்துட்டு இருக்கும் பொழுதே. இது தூங்குறத யூனிஹெமிஸ்பியரிக் ஸ்லீப்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த பறவையுடைய ஒரு பகுதி மூளை ரெஸ்ட் எடுக்கும், அதே சமயம் அந்த பறவையுடைய இன்னொரு பகுதி மூளை ஆக்டிவா இருக்கும். இதை தான் யூனிஹெமிஸ்பியரிக் ஸ்லீப்னு சொல்லுவாங்க. இந்த பறவைகள் கிளைட் ஆகிட்டு இருக்கும் பொழுது இந்த மாதிரியான ஷார்ட் நாப்ஸை எடுக்குது. அடுத்ததா நார்த்தன் வீட்டியர். இது ஒரு சின்ன பறவை. இதுவும் ரொம்ப தூரத்துக்கு மைக்ரேட் ஆகி போற ஒரு பறவை. யூரோப்ல இருந்து சப் சஹாரன் ஆப்பிரிக்கா வரைக்கும் இந்த பறவை மைக்ரேட் ஆகுது. இந்த பறவையும் பறந்துட்டு இருக்கும் பொழுதே இந்த மாதிரி ஷார்ட் நாப்ஸ் எடுக்கிறதுனால தான் பாலைவனங்கள், பெருங்கடல்கள் மாதிரியான சவாலான இடங்களையும் இந்த பறவைகள்னால சாதாரணமா கடந்து செல்ல முடியுதுன்னு சொல்றாங்க. மூணாவதா ஃப்ரைகேட் birds. இந்த பறவைகள் கடலுக்கு மேல ரொம்ப நேரம் பறக்கக்கூடிய ஒரு பறவைகள். அதாவது சில வாரங்கள் வரைக்கும் இந்த பறவைகள் கடலுக்கு மேல பறந்துதான் இடம்பெயர்ந்து செல்லுது. இந்த பறவைகளும் பறந்துட்டு இருக்கும் பொழுதே சில நிமிடங்கள் வரைக்கும் தூங்கும்னு சொல்றாங்க. இந்த பறவைகள் தூங்குறதையும் எப்படி ஆர்டிக் டர்ன் தூங்குறத யூனிஹெமிஸ்பியரிக் ஸ்லீப்னு சொல்றாங்களோ அதே மாதிரி தான் இதையும் யூனிஹெமிஸ்பியரிக் ஸ்லீப்னு சொல்றாங்க. அதாவது இந்த பறவையும் பறந்துட்டு இருக்கும் பொழுது தூங்குறப்போ ஒரு பகுதி மூளை ரெஸ்ட் எடுக்கும், அதே சமயம் இன்னொரு பகுதி மூளை ஆக்டிவா இருக்கும். இந்த வரிசையில நம்ம நாலாவதா கடைசியா பார்க்க போற பறவை தான் ஸ்வாலோ. இந்த பறவையும் ரொம்ப தூரம் வரைக்கும் இடம்பெயர்ந்து செல்லக்கூடிய பறவைகள்ல ஒண்ணு. அதாவது யூரோப்ல இருந்து ஆப்பிரிக்கா வரைக்கும் இந்த பறவைகள் இடம்பெயர்ந்து செல்லுது. இந்த பறவைகளும் பறந்துட்டு இருக்கும் பொழுது ஷார்ட் நாப்ஸ் எடுக்குது. இது அந்த பறவைகள் சோர்வாகாம ரொம்ப தூரம் பறக்கிறதுக்கும் உதவியா இருக்கு. இந்த மாதிரி பறந்துட்டு இருக்கும் போது தூங்குற பறவைகள் இன்னும் சிலது இருக்கு. அதை பின்னாடி வர வீடியோஸ்ல நம்ம பார்க்கலாம். இதே மாதிரி இன்னும் வேற எந்த தகவல்கள் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கனாலும் அதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லிடுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல டெய்லி நியூ வீடியோஸ் வந்துடும்.